யூசுப் நபி அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இவர்களிடம் அவர்களது சகோதரர்கள் வந்து, தந்தையே, எங்களுடைய இளைய சகோதரர் யூசுஃபை எங்களோடு அனுப்பிவிடுங்கள், நாங்கள் காட்டுக்கு சென்று விளையாடப் போகின்றோம். யூசுப் நபி அவர்களை அவர்களோடு கொண்டிருக்கும் அந்த இரக்கத்தினால் யாக்கூப் நபி அவர்கள் சொன்னார்கள், அவரை ஓநாய் வந்து கடித்து சாப்பிட்டு விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அறிஞர்கள் எழுதுகிறார்கள், யாக்கூப் நபி அவர்கள் அபசகுணமாக இந்த பேசியது உண்மையில் ஓநாய் பிடித்து சாப்பிடாவிட்டாலும் ஒரு பிள்ளையை ஓநாய் பிடித்து சாப்பிட்டிருந்தால் ஒரு தந்தை என்ன வேதனையை அனுபவிப்பாரோ அத்துணை வேதனைகளையும் Allah அந்த நபிக்கு அனுபவிக்க கொடுத்தார். இருபது வருடத்திற்கு மேலாக தனது மகன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்ற வேதனையில் அழுது அழுது அவருடைய கண் பார்வையும் போய்விடுகிறது.